ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கிரேட் ரிமைண்டர் உங்களுக்கு. ஆல்ரெடி நீங்க இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. ஹார்ட்லி இன்னும் 2 டேஸ் தாங்க இருக்கு இந்த ஆஃபர் முடியறதுக்கு. ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் போத்தீஸ் சூப்பர் ஸ்டோர்ல உங்களுக்கு மேக்ஸிமம் ஆஃப் the items உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கொடுக்க போறாங்க. இப்படிப்பட்ட ஆஃபர் 6 மாசத்துக்கு ஒரு தடவை மட்டும் தாங்க வரும். நம்ம டே டு டே யூஸ் பண்ற ஏகப்பட்ட பொருள் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குங்க. 26 கேஜி கிருஷ்ணா பிராண்டோட ரைஸ் பாத்தீங்கன்னா 1600 ரூபாய் வருதுங்க. பட் இவங்க பாத்தீங்கன்னா வெறும் 999க்கு கொடுக்குறாங்க. ரைஸை நம்மளுக்கு சமைச்சே காட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம தினம் தினம் யூஸ் பண்ற இந்த மசாலா ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் ஆகட்டும், இன்னும் நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒண்ணுன்னா காட்டினா கண்டிப்பா இந்த வீடியோ பத்தவே பத்தாது. ஸோ அதனால நான் சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னும் 2 டேஸ் மட்டும் தாங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாள் மட்டும்தான் இருக்கு. ஆக்சுவலி உங்களுக்கு 4 டேஸ் இருந்தது, ஆல்ரெடி 2 டேஸ் ஓவர் ஆயிடுச்சு. ஸோ 2 நாள் தான் இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பருப்பு வகைகளா இருக்கட்டும், நீங்க மாச பொருட்கள் வாங்குவீங்கல்ல, அதுல கூட நிறைய ஆஃபர் இருக்குங்க. ஜூசஸ்ல எல்லாம் கூட உங்களுக்கு ஆஃபர் இருக்கு, பர்ஃபியூம்ஸ்ல ஆஃபர் இருக்கு. இந்த மாதிரி அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம், ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு. அப்புறம் வாஷிங் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல கொடுக்க போறாங்க. 500க்கும் மேற்பட்ட பொருட்கள் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குங்க. சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம். பாருங்க, இது எல்லாமே ஸ்டாக் தான், ஓபன் பண்ணாம வச்சிருக்க ஸ்டாக் தான். உங்களுக்கு எல்லாத்தோட பேம்ப்ளெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பா நோட் டவுன் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.